Welcome to Sri Samayal. இன்னைக்கு ரவை கிச்சடி தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிளாஸில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சங்கு பூவை வாஷ் பண்ணிட்டு இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூவை வடிகட்டிட்டு நம்ம தண்ணி மட்டும் எடுத்துப்போம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ரவை எடுத்துக்கலாம், வறுத்த ரவை இது. இப்போ சங்குப்பூ வடிகட்டின தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ரவை நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை மேலே தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.